கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநலச் சங்கம் சார்பாக மகளிர்க்கான ஊக்கத்தொகை மற்றும் இலவச தையல் பயிற்சி முகாம். தமிழக அரசின் வெற்றி நிச்சயம் எனும் திட்டத்தின் அடிப்படையில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் கிரீன் கார்டன் குடியிருப்போர் பொதுநலச் சங்கம் சார்பாக மகளிர்க்கான தொழில் பயிற்சி மற்றும் ஊக்கத்தொகையுடன் கூடிய இலவச தையல் பயிற்சி முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியானது சங்க தலைவர் ஜனாப் எம் எம் கலீல் ரகுமான் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய A W Ramesh, C O Divya, Vignesh, பயிற்சியாளர் மகேஸ்வரி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். மேலும் சங்க செயலாளர் அப்துல் ரகுமான், சங்க பொருளாளர் அர்ஷத் முகமது, துணை செயலாளர் முகமது முஸ்தபா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நடைபெற்ற விழாவில் பி ஹெச் முகமது முபாரக் வரவேற்புரை வழங்கி சிறப்பித்தார். விழா முடிவில் சங்க நிர்வாக உறுப்பினர் காஜா ஹுசேன் நன்றியுரையாற்றினார்.
இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து இந்த விழாவினை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் நமது மரியாதைக்குரிய நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தினுடைய அதிகாரி ரமேஷ் சார் அவர்களையும், அன்பிற்குரிய சகோதரி திருமதி திவ்யா சியோ அவர்களையும், மரியாதைக்குரிய சகோதரர் வீட்டு வசதி வாரியத்தினுடைய அலுவலர் விக்னேஷ் அவர்களும் மகேஸ்வரி அவர்களையும், கிரீன் கார்டன் குடியிருப்போர் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு தையல் பயிற்சி முகாமில் கலந்து கொண்டும் பயிற்சியாளராக கலந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய்மார்களையும் கிரீன் கார்டன் குடியிருப்போர் சங்கத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் அருமை சகோதரி திருமதி திவ்யா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.